அனைவருக்கும் வணக்கம். விளம்பரம் இல்லாமல் வியாபாரம் செய்ய முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எதுக்கும் ஒரு அளவு உண்டு இல்லையா? நம்ப முடியாத, ஒத்துக்க முடியாத விளம்பரங்கள்லாம் வந்து ஆபத்தை கூட கொடுத்துருக்கு. ஒரு உதாரணமாக எடுத்துங்க, நீங்கள் நம்ம கலாச்சாரத்துக்கே கேள்விக்குறியான ஒரு விளம்பரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு 50 பைசா மிட்டாய்க்கு, அந்த மென்தால் கலந்த அந்த மிட்டாய்க்கு வந்து, அது கூலிங் அப்படி குளு குளுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மிட்டாய்க்கு ஒரு விளம்பரம் இருந்தது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அது என்னன்னா, டூ வீலரில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பின்னாடி உட்காந்து போயிட்டுருப்பாங்க. இன்னொருத்தன் வந்து இன்னொரு டூ வீலரில் வந்து அவன் அந்த மிட்டாயை போட்டு அந்த சுவாசத்தை இப்படி செய்வான். அந்த சுவாசம் வந்து இவளுக்கு அந்த வாசனை பிடிச்சி இவனை விட்டுட்டு இறங்கி அந்த பைக்கில் போகிறாப்புல அது இருக்கும். எவ்வளோ ஒரு கேவலமான விளம்பரம்னு பார்த்தீங்கன்னா, சிந்தித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை கூட நான் கண்டித்து என்னுடைய நூலில் நான் வந்து பதிவிட்டிருக்கேன். அதே போல் நேற்றைய ஒரு தீர்ப்பில் வந்து பாலக்காடு நீதிமன்றம் ஆச்சாரியா பாலகிருஷ்ணா அவருடைய கூட்டாளி, வியாபார கூட்டாளியான பாபா ராம்தேவுக்கு பிடியாணை பிடித்திருக்காங்க. அதாவது ஜாமீனில் வெளிவர முடியாத ஒரு பிடியாணை வந்து அறிவிச்சிருக்காங்க. எதுக்காகன்னா போலி விளம்பரங்கள் கொடுத்ததுக்காக. அந்த பதஞ்சலி நிறுவனத்திலேருந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த போலி ஆன விளம்பரங்கள் கொடுத்ததுக்காக அந்த ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ செல்வாக்காக இருந்தாலும், என்ன வந்து நீங்கள் பிரபலமாக இருந்தாலும், சட்டத்தின் பிடியில் வந்த பிறகு சட்டம் அதன் கடமையை செய்யும் என்பதற்கு இந்த உதாரணமாக இந்த கோர்ட் நடவடிக்கை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.